கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது, மாறாதது, அதிசயமானதாக இருக்கிறது. இந்த நாளிலே உங்களை பார்ப்பதிலே மிக மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆண்டுடைய வார்த்தையிலே சொல்லுவதிலே நான் களி கூறுகிறேன். ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாட்களில் வார்த்தை ஆவிக்குரிய வாழ்க்கையில் சோர்ந்து போகக்கூடாது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் சோர்ந்து போகக்கூடாது. இன்னைக்கு அநேக ஜனங்கள் சோர்ந்து போய் இருக்கிறாங்க. எதுல எல்லாம் சோர்ந்து போயிருக்கிறாங்கன்னு பார்த்தா, என்கிட்ட முதல் எடுத்தோடனே என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்கிறாங்க, எனக்கு நல்ல சுகம் இல்லைன்னு சொல்கிறாங்க, எனக்கு நல்ல குடும்பம் அமையலைன்னு சொல்கிறாங்க, எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை இல்லையேன்னு சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு சோர்வு அவர்களை அசைக்கிறது. ஆனால் நம்முடைய வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது என்று யோவானுக்கு எழுதின நற்செய்தி ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூணாவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆவியே உயிர்ப்பிக்கிறது, மாம்சமோ ஒன்றுக்கு உதவாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் நானும் வாழ வேண்டும் என்றால் அது சோர்ந்து போகிற வாழ்க்கை அல்ல. உற்சாகமாய் தேவனுக்கென்று நீங்கள் நானும் உழைக்கிற பிள்ளைகளாய், வாஞ்சிக்கிற பிள்ளைகளாய், விரும்புகிற பிள்ளைகளாய் வாழ வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். தேவநாமம் எப்படியாவது நம்மை கொண்டு உங்களை கொண்டு மகிமைப்படுவதாக என்று சொல்லி நான் இப்படியாய் தேவ வசனத்தை நான் நினைப்பூட்ட விரும்புகிறேன். இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னைக்கு அநேக ஜனங்கள் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக கிறிஸ்தவ வாழ்க்கை ஆவிக்குரிய வட்டாரம் எப்படி இருந்துச்சுன்னா அனலாக இருந்தாங்க. பாடல் பாடுனாங்களாலே அப்படியே ஒன்று கூடி பாடுவாங்க, ஜெபித்தாலே ஒன்று கூடி ஜெபம் பண்ணுவாங்க. ஒரு மனம் இருந்தது, அந்த இடத்துல அசைவு இருந்தது, அந்த இடத்துல எழுப்புதல் இருந்துச்சு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அது மாறிக்கொண்டு வருகிறது. அவர்கள் மாறினாலும் நீங்கள் நானும் இந்த வார்த்தையை சொல்லுகிற நானும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் நானும் மாறக்கூடாது. கரங்களை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லலாமா? ஆமேன். ஏன் அப்படின்னா அந்த ஆவிக்குறியில வாழ்க்கையில சோர்ந்து போகிறதுக்கு முதல் காரணம் கவலை. நம்முடைய கவலைப்படக்கூடாது. முதல் காரணம் கவலை. நம்மளை ஏதோ ஒரு வகைத்தில் வகையில் நம்மளை கவலைப்படுத்தும். நம்முடைய இருதயத்தில் ஏதோ ஒரு குழப்பங்கள், நம்முடைய சிந்தனையில் ஏதோ ஒரு மாற்றங்கள், ஏதோ ஒரு தாக்கங்கள் நம்மளை வந்த உடனே அப்படியாய் டவுன் ஆயிரும். நம்முடைய வாழ்க்கையில் பார்த்தீங்களாக்க அநேக காரியங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது அனுதினமும். ஆனால் ஆண்டுடைய வேத வசனம் இப்படியா சொல்லுகிறது, நான் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் தேவனுடைய கிருபையே என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனால நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கவலைப்படாதிருங்கள். கவலைப்படக்கூடாது. கவலைப்படுறதுனால எவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்டுவான் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக காரியங்கள் நம்மை சுற்றிலும் நடக்கலாம், நமக்கு முன்பாக நடக்கலாம், நமக்கு பின்பாக நடக்கலாம். ஆனால் நாம் எந்த காரியத்தை குறித்தும் கவலைப்படக்கூடாது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, ஆண்டவராய் நீங்கள் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் சொன்ன வார்த்தை. இன்னைக்கு கா அநேக பெண்களை பார்த்தீங்கன்னா காலை வேலையில் எந்திரிச்சோன்ன இன்னைக்கு என்ன சமைக்கலாம், காலையில் என்ன சமைக்கலாம், என்ன குழம்பு வைக்கலாம், என்ன சோறாக்கலாம், மதியானம் லஞ்சுக்கு என்ன பண்ணலாம், நைட்டுக்கு என்ன பண்ணலாம், இதுலேயே அவங்க கடந்து கடந்து குழம்பி போய் அவங்களுக்கு என்ன சூழ்நிலையிலே இருக்கும் என்பதே அவங்களுக்கு தெரியாமல் போயிடும். இப்படியா ஒரு சகோதரி பால் பாத்திரத்தில் பால் பாத்திரத்தில் பாலை ஊற்றி சூடு வச்சுக்கிட்டே இருந்தாங்க. பால் பொங்கிடக்கூடாதே பொங்கிடக்கூடாதுன்னு கண்ணை அது மேலே கரெக்டாக வச்சுக்கிட்டே இருந்தாங்க. பாருங்களேன், சட்டன் டயத்தில் ஏதோ யாரோ வெளியே கூப்பிட்றாங்கன்னு சத்தம் கேட்டு திரும்பி இருக்கிறாங்க, பால் பொங்கிருச்சு. உடனே அவங்களுக்கு ஒரு கவலை, இவ்வளவு நேரம் நான் கண்ணை முழிச்சு பார்த்தனே, இவ்வளவு நேரம் நான் நின்று கொண்டிருந்தேனே, ஆனால் பால் பாத்திரம் ஆட்டோமேட்டிக்காக பொங்கி கீழே போயிருச்சு அப்படின்னு ஏதோ ஒரு கவலை மனுஷனை தாக்கி கொண்டிருக்கிறது. ஆண்களை பார்த்தீங்களாக்க சொல்லவே தேவையில்லை, பயங்கரமான என் பிள்ளைகளுக்கு என்னத்தை செய்வது, என்னுடைய குடும்பத்திற்காக நான் என்னத்தை செய்வது, எப்படி இடத்தை வாங்குவது, எப்படி வீடை கட்டுவது, எப்படி நான் ஆண்டவருக்கு முன்பாக ஊழியம் செய்வது, எப்படி இந்த விசுவாசிகளை நடத்துவது, எப்படி இப்படிப்பட்ட திருச்சபையை உண்டாக்குவது என்று குழப்பங்கள் அநேக சூழ்நிலையில் உங்களுக்கு எனக்கு வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், கவலைப்படாதிருங்கள், கவலைப்படக்கூடாது என்று வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு ஆறு முப்பத்தி நாலில் எழுதப்பட்டிருக்கிறது, ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். இன்னைக்கு அநேக ஜனங்கள் என்ன செய்வது, ஏது செய்வது, எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் ஒவ்வொரு நாளும் கலங்கி கொண்டிருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை ஒரு கலக்கம், வாரத்தின் ஏழு நாட்களுமே அவங்களுக்குள்ள கலங்கி கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், ஏன்னா அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம பாருங்களேன், இன்றைக்கி அனே ஒரு ஐநூறுரூபாய்க்கு வேலை பார்த்த உடனே ஐநூறுரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு ஒரு ஃபேமிலியிலேருந்து ஒரு நபர் வந்துட்டாங்களாக்க அதற்குன்னு ஒரு செலவு வச்சுருப்பாங்க. உடனே அந்த காசை தூக்கி அதில் செலவு பண்ணியிருப்பாங்க. மருத்துவமனைக்குன்னு ஒரு செலவு பண்ணிடுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்களுக்கு என்ன முடியும்? மறுபடியும் அவங்க உழைக்க போகணும், மறுபடியும் அவங்க சம்பாதிக்க போகணும். இப்படிப்பட்ட கவலையில் அநேக குடும்பங்கள் சிக்கி இருக்கிறது. நிறையா பேர் சம்பளம் கட்டுக்கட்டாக வாங்குறாங்க, நல்ல கவர்மெண்ட் சேலரி வாங்குறாங்க. ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையில் கவலை என்ற ஒரு சூழ்நிலை அவங்களை அழுத்தி கொண்டிருக்கிறது. இதை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டுடைய வார்த்தையை நீங்கள் எந்த இடத்துலேருந்து கேட்டாலும் சரி, நீங்கள் சம்பளம் எவ்வளோ வாங்கினாலும் சரி, நீங்கள் அதை குறித்து கவலைப்படாதீங்க. கர்த்தரை நோக்கி பாருங்க, நிச்சயமாக நீங்கள் சோர்ந்து போக மாட்டீங்க. என் ஆண்டவர் எனக்கு செய்திருக்கிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் ஆண்டவர் இதை கொடுத்திருக்கிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் ஆண்டவர் இதை கொடுக்கல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் ஆண்டவர் இதை செய்யலை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி சொல்லி பழகுங்கள். கர்த்தர் உங்களுக்கும் ஏற்ற நேரத்தில் ஏற்ற காரியங்களை செய்வதற்கு அவர்னால முடியும். அது மாத்திரமல்ல, மார்க் நாலு எட்டில் எழுதப்பட்டிருக்கிறது, வசனத்தை கேட்டும் உலக கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் இவர்களை நெருக்கி கொண்டிருக்கிறது. அநேக திருச்சபைக்கு ஜனங்கள் போகிறாங்க, கூட்டம் கூட்டமாக போகிறாங்க, குடும்பம் குடும்பமாக போகிறாங்க. அந்த இடத்துல திருவசனங்கள் போதிக்கப்படுகிறது, அந்த இடத்துல சத்திய வசனங்கள் போதிக்கப்படுகிறது. ஆனாலும் அதை கேட்டுட்டு அவங்க உணர்வடையலை, அதை கேட்டுட்டு அவங்க மனம் திரும்பலை, அதை கேட்டுட்டு அவங்க அதில் தெளிவாக இருக்கவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க அந்த உலக காரியங்களுக்கு நேராக சிக்கி நெருக்கி போடும் பொழுது அவங்களுடைய கவலை ஆட்டோமேட்டிக்காக அதை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நானும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வாழும் பொழுது சோர்ந்து போகக்கூடாது. அப்படின்னா முதல் கவலை நம்மளை நெருக்கிறோம், நெருக்குகிறதுனால நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் சரியாக வாழ முடியவில்லை. ரெண்டாவதாக வீண் சிந்தனை வேண்டாம். ரெண்டாவது காரியமாக வீண் சிந்தனை. என்ன சிந்தனை? இன்னைக்கு என்ன செய்வது, இன்னைக்கு எப்படி சாப்பிடுவது, எப்படி இன்னைக்கு கடனை கட்டுவது, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நீங்கள் வீணான ஒரு வீடு கட்டலாமா, ரெண்டு வீடு கட்டலாமா, கட்டின வீட்டுக்கு வாடகை வாங்கலாமா வாங்கக்கூடாதா, புலம்பியே இன்னைக்கு அநேக ஜனங்கள் வீணான சிந்தனைகளை வெறுத்து இருக்கிறாங்க. ஆனால் என் ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாக இப்படிப்பட்ட சூழ்நிலையில வீண் சிந்தனைகளை வெறுக்கிற தேவனாய் இருக்கிறார். கலாத்தியர் ஐந்து இருபத்தாறுல எழுதப்பட்டிருக்கிறது, வீண் புகழ்ச்சியை விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபமூட்டாமலும் இருங்கள். இன்னைக்கு அநேக ஜனங்கள் தற்பெருமை, தற்பெருமையினால எனக்கு வீடு இருக்குது, எனக்கு வாசல் இருக்குது, எனக்கு கார் இருக்குது, எனக்கு பங்களா இருக்குது, எனக்கு பிள்ளைகள் இருக்காங்க, எனக்கு பேர எல்லாம் இருக்குது சாமி. ஆனால் உன் குடும்பத்தில் ஏதோ ஒரு குழப்பத்தில் நீ மாட்டியிருக்க, ஏதோ ஒரு கவலையில் சிக்கியிருக்க, ஏதோ பெரிய ஆள பாதாளத்தில் கிடக்க, உனக்காகத்தான் ஆண்டவருடைய வார்த்தை இந்த நேரத்தில் சொல்லப்படுகிறது. வீண் பெருமை உங்களுக்குள்ளே வேண்டாம் என்று ஆண்டவராய கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். ஆண்டவருடைய நாமத்தை நீங்கள் நானும் மகிமைப்படுத்தணுமா ஒழிய வீணான பெருமை, வீணான சிந்தனைகள் உங்களுக்கு எனக்கு வேணாம் என்று ஆண்டவர் கர்த்தராய கிறிஸ்து உங்களுக்கு எனக்கு நினைப்பூட்டுகிறார். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பதினாறுல எழுதப்பட்டிருக்கிறது, சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகி இருங்கள். நீங்க பார்த்தீங்களாக்க ஒரு கூட்டம் வேலையை நோக்கி போகிறாங்க, ஒரு கூட்டம் சந்தோஷமாக இருக்கிறாங்க, ஒரு கூட்டம் சமாதானத்தோடு இருக்கிறாங்க, ஒரு கூட்டம் வேஸ்ட்டாக வீண் பேச்சு திண்ணையில் உட்காந்து பேசியே பொழுத போக்குறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் இப்படி இருக்கக்கூடாது. வீணான சிந்தனை, வீணான பேச்சு, பேசி பேசியே ஒரு குடும்பம் ஒன்றுமில்லாமல் போயிருச்சு. பேசி பேசியே இந்த குடும்பம் இன்னொரு குடும்பத்தை ஒன்றுமில்லாமல் பண்ணிட்டாங்க. அதனால் சொந்த உறவுகள், நட்புகள், பந்தங்கள், பாசங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் வீண் பெருமைகளையோ வீண் பேச்சுகளை பேசாமல் அவர்களை அரவணைங்கள், அன்பு செலுத்துங்கள், அவர்கள் மேல் அக்கறையாக இருங்கள். அப்போ உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை பலனடையும். ஹல்லேலூயா. உங்களுடைய ஆவி யாராவது ஒருத்தவங்க சர்ச்சுக்கு வர்றாங்களா, அவங்கள விசாரிங்க. அவங்க என்ன புன்முகத்தோடு சிரித்த முகத்தோடு வாங்க பிரதர், வாங்க சிஸ்டர், நல்லா இருக்கீங்களான்னு விசாரிங்க. அவங்கள நீங்கள் விசாரிக்கும் பொழுது அவங்களுடைய உள்ளத்தின் காயங்களும் த காயத்தின் தழும்புகளும் மாறும். அவங்கள நம்ம சிரித்த முகத்தோடு வரவேற்கும் போது ஒரு மனமகிழ்ச்சி உண்டாகும். ஆண்டவர் அதை விரும்புகிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் ஆண்டவர் சொல்லுகிறார். நிச்சயமாக இப்படிப்பட்ட வீணான பேச்சுக்கள், வீணான சீர்கேடான சிந்தைகளிலிருந்து நீங்கள் நானும் விலக்கி காக்கப்பட வேண்டும். ஆண்டவர் நாம மகிமைப்படட்டும். ஒன்று தீமோத்தேயு ஒன்று ஆறில் எழுதப்பட்டிருக்கிறது, இவைகளை சிலர் நோக்காமல் வீண் பேச்சுக்கு இடம் கொடுத்து விலகி போனார்கள். இன்னைக்கு அநேக காரியங்களில் வீணான பேச்சுக்களுக்கு, வீணான சிந்தைகளுக்கு இடம் கொடுத்து அநேக திருச்சபை விட்டு வெளியே போயிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்களாக்க இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உருவாகக்கூடாது. என் ஆண்டவருடைய சத்தியம் ஜீவன் உள்ளது, என்னுடைய ஆண்டவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் நான் சோர்ந்து போகாமல் இருக்கணும்னா முதலாவது சொன்னேன், கவலைப்படக்கூடாது. ரெண்டாவது, வீண் சிந்தனைகள், வீண் பெருமைகள், வீண் எண்ணங்கள் நம்மளுக்குள்ளே வேண்டாம். மூன்றாவதாக நல்ல கிரியைகளை செய்ய வேண்டும், பழக வேண்டும். நல்ல கிரியைகளை நீங்கள் நானும் செய்ய பழகும் பொழுது கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் காப்பாற்றுகிறவராக இருக்கிறார். உங்கள் குடும்பத்தையும் என் குடும்பத்தையும் அவர் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்து பதினாறில் எழுதப்பட்டு இருக்கிறது, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. நல்ல கிரியை இன்னைக்கு அநேக ஸ்தாபனங்கள் செய்கிறது, அநேக அறக்கட்டளைகள் செய்கிறது. மூன்று வேளையும் சாப்பாடு போடுறாங்க, அவங்களுக்கு நல்ல பராமரிப்பு செய்கிறாங்க. அநேகர் இடத்துல முதியோர் இல்லங்கள் இருக்கிறது, மாற்றுத்திறனாளிகளுடைய இல்லங்கள் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, பார்வையற்றோர், காது கேளாதவருடைய அநேக ஹாஸ்டல்ஸ் இருக்கிறது. இப்படிப்பட்ட நல்ல கிரியைகளை நம்முடைய ஆண்டவர் மூலமாக தான் அநேக மிஷினரிமார்கள், அநேக பரிசுத்தவான்கள், அநேக வெளிநாட்டவர் நம்ம பூமியில் வந்து மருத்துவமனைகள், அநாதை இல்லங்கள், பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள் ஏகத்துக்கும் செஞ்சு வைச்சிருக்கிறாங்க. நல்ல கிரியைகளை செய்ய கிறிஸ்தவர்கள் பழக வேண்டும். நல்லா பழகணும். ஒரு நூறுரூபா ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாக செலவழிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மளுக்கு அதற்கேற்ற பலனை நம்மளுக்கு தர வல்லவராக இருக்கிறார். நல்ல கிரியைகளை செய்ய பழகுங்க. நல்ல நல்ல காரியங்களை நீங்கள் செய்ய பழகணும். அதுக்கு தான் நம்ம ச சபைக்கு கூடுகிறோம், அதற்காகத்தான் சபைக்கு போகிறோம். சபையில் போய் சில சட்டத்திட்டங்கள், சில கட்டுக்கோப்புகள், கூட்டு அமைப்புகளில் நீங்கள் நானும் பங்கெடுக்கும் பொழுது தான் அந்த நல்ல கிரியைகளை எப்படி செய்வது என்று கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். அப்போஸ்தலர் ஒம்பது முப்பத்தி ஆறில் எழுதப்பட்டிருக்கிறது, யோப்பா பட்டணத்தில் தபித்தாள்னு ஒரு சீசி இருந்தாங்க. அவங்க நல்ல கிரியைகளையும் தான தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவ்வளவுன்னு அளவு சொல்லப்படலை. மிகுதியானா அளவுக்கு அதிகமான தான தர்மங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நானும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் சோர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு நல்ல கிரியைகளை செய்யணும், நல்லா ஜெபிக்கணும், நல்ல வேதங்களை வாசிக்கணும், நல்லா ஆர்ப்பரிக்கணும், நல்லா ஆனந்தமாய் பாடணும், மற்றவர்களுக்கு உதவி செய்யணும். இதுதான் கிறிஸ்துவ அமைப்பினுடைய பங்கும் செயலும் திட்டமிடுதலும். இதில் நீங்கள் நானும் சரியாக செய்யும் பொழுது தேவன் நம்மை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். அவர் சோர்ந்து போயிருக்கிறீங்களா? உங்களுக்கு அவர் பலன் கொடுக்கிறார். சத்துவம் இல்லாமல் இருக்கிறீங்களா? உங்களுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்க்கையில தான் நம்மளுக்கு கணக்குகள் வரவு செலவு வைக்கப்படுகிறது. இந்த பூமியில் நீங்கள் நாலு பேருக்கு முன்னால் நூறுரூவா கொடுத்துட்டு நல்ல பேர் வாங்கிட்டு போயிடலாம், அது கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். ஆனால் நீங்கள் நல்ல கிரியைகளை செய்ய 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 தேவனாய கர்த்தர் பரலோக கணக்கில் உங்களுக்கு வரவு வைக்கப்படும், எந்தவித சந்தேகமே கிடையாது. இது ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாமல் போனாலும் சரி, எனக்கு தெரிஞ்ச வேதங்களை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். நீங்களும் இதை கற்றுக்கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. எபேசியர் ரெண்டு பத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ஏனெனில் நற்கிரியை செய்வதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக சிருஷ்டிக்கப்பட்டோம். இந்த நல்ல கிரியைகள் எப்படி செய்து அநேக பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த ஊழியத்தின் பாதையில் கிராமங்களோறும் நடந்தார், பட்டணங்கள் தோறும் நடந்தார். பார்வையற்றவர்களுக்கு பார்வையை கொடுத்தார், காது கேளாதவருக்கு காது கேட்கும்படி செய்தார், முடவர்களை நடக்கும்படி செய்தார், சப்பானிகளை உயிர் தெழுதும்படி கர்த்தர் செய்தார். பனிரெண்டு வருடங்கள், பதினெட்டு வருடங்கள், முப்பத்தெட்டு வருடங்கள் வியாதியாய் கிடந்தவங்களை சொஸ்தமாக்கினார். எப்படி? கிறிஸ்து மூலியமாய் கிறிஸ்து செய்தார். அவர்களைப் போலத்தான் இன்றைக்கும் நீங்கள் நானும் திருச்சபையின் வாயிலாக, இயேசு கிறிஸ்துவின் வாயிலாக நல்ல கிரியைகளை செய்ய வேண்டும் என்று உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்திருக்கிறார். இப்படியாய் கொலோசெயர் ஒன்று பத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில விருத்தி அடையணும். நல்ல கனிகளை கொடுக்கணும், நல்லா ஜெபிக்கணும், நல்ல வேதங்களை வாசிக்கணும், பிறருக்கு நன்மை செய்யணும். எனக்கு ஆகாரம் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, யாராவது பசியோடு வந்தாங்களாக்க அவங்களுக்கு ஆகாரத்தை கொடுக்கணும், அவங்களுக்கு வேண்டிய காரியங்கள் எல்லாம் கர்த்தர் செய்யணும். இதை தேவன் விரும்புகிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு பதினேழுல எழுதப்பட்டிருக்கிறது, உங்கள் இருதயங்களை தேற்றி எல்லா நல்வசனத்திலும் நற்கிரியில் உங்களை ஸ்திரப்படுத்துவாராக. கர்த்தர் நல்லவர். நிச்சயமாக இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் சோர்ந்து போகாமல் இருக்கணும்னா முதலாவது சொன்னேன், கவலைப்படக்கூடாது. ரெண்டாவது, வீண் பேச்சுக்கள், வீண் சிந்தனைகள், வீண் பெருமைகள் வேண்டாம். மூன்றாவது, நல்ல கிரியையில நீங்கள் நானும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, உங்க தாய் தகப்பனுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க, பெற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. நல்ல கிரியைகளை செய்யுங்க. மற்றவங்க அப்படி செய்யும் பொழுது கர்த்தர் நம்மை கொண்டு, நம்ம குடும்பத்தை கொண்டு, நம்ம திருச்சபை கொண்டு உங்களை என்னை ஆசீர்வதிக்கிறதுக்கு நீதிமுள்ளவர். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் யாருக்கோ ஆபத்தில் உதவியாக செய்யும் பொழுது நீங்கள் ஆபத்தில் இருக்கும் கர்த்தர் உங்களுக்கு யாரை கொண்டாவது செய்ய வல்லவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல கேட்டுக்கொண்டிருக்கலாம், வீடுகளில் கேட்டுக்கொண்டிருக்கலாம், ட்ராவலில் கேட்டுக்கொண்டிருக்கலாம். இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைங்க. நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னைக்கு அநேக குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறது. இவர்களைப் போல நீங்கள் இருக்கக்கூடாது. நல்ல பசுமையும் கனிதந்து புஷ்டிமாய் இருக்கும்படியாக இந்த நல்ல நாளில் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி, வணக்கம். ஆண்டவர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை பலப்படுத்துவாராக. ஜெபம் பண்ணுவோம். கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நல்ல நாளில் இந்த பிள்ளைகளோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுத்த நல்ல தயவுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கிருபை மாறாததா இருக்கட்டும், கர்த்தருடைய தயவு மாறாதா இருக்கட்டும். கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் தாமே ஆசீர்வாதங்களை குடும்பங்களில், திருச்சபைகளில் ஒரு பலத்த அசைவுகளை, அற்புதங்களை கர்த்தர் நடத்தும்படியாக ஸ்தோத்திரம். எங்கள் ஜெபங்களை கேட்டு நீங்கள் அப்படி செய்யப்படுற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நல்ல நாமத்தில் கெஞ்சிருக்க நல்ல பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். இந்த உங்கள் யாவருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியை மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் உங்களுக்கும் குடும்பத்துக்கும் திருச்சபைக்கும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன். Thank you. கர்த்தர் நல்லவர்.